ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 18ஆம் தேதி மிக மோசமான அமாவாசையானது வருதுங்க. இந்த அமாவாசையை நாம் தை அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில தாக்கங்கள் கண்டிப்பாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு நாம் சொல்லலாம். ஸோ இந்த தாக்கத்தால் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசையுடைய தாக்கத்தால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, என்னென்ன திருப்பங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பொதுவாகவே தை அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாளுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ இந்த தை அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகள் என்ன, ஏற்படக்கூடிய விபரீதங்கள் என்ன அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவதற்கு ஒரு பரிகாரம் நிச்சயமா இந்த வீடியோல சொல்லப்படுது. ஸோ அந்த பரிகாரத்தையும் துலாம் ராசி நேயர்கள் தெரிந்து கொண்டு நிச்சயமா தை அமாவாசை நாளில் நீங்கள் செய்யலாங்க. ஸோ அந்த பரிகாரங்கள் என்ன, உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது அந்த நாளுக்கு அதிக சக்தி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட அமாவாசையில தை அமாவாசை மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே சொல்லலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களில் பல திருப்பங்கள் காத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஆனால் இந்த தை அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளலாம். சூரியன் மகர ராசியில் வரக்கூடிய இந்த நாளையே தை அமாவாசை அப்படின்னு நாம சொல்லலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு தை அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியில 10ல் குரு பகவான் இருக்கிறார். இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிய ஆபத்தாக இருக்கலாம். இதனால என்னென்ன ஆபத்துகள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது பல நேயர்களுக்கு வேலையை இழக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமா இதனால ஏற்படலாம். இப்போது குரு பகவான் 10ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு சென்றுள்ளார். இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு விதமான அதிர்ஷ்டங்கள் நிறையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஒரு பக்கம் வேலை போனாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான சில சம்பவங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னென்ன அதிர்ஷ்டமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பதவிகள், உயர்கல்வியில் ஏற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். குரு பகவான் 7ஆம் பார்வையாக அனைத்து கிரகங்களையும் உங்களுடைய ராசியிலிருந்தே பார்க்கிறார். அதே போல 3ஆம் இடத்தில் நிறைய கிரகங்கள் மறைந்திருப்பது துலாம் ராசினியர்களுக்கு பெரிய பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது.
ஒரு பக்கம் துன்பங்கள் வந்தாலும் இன்னொரு பக்கம் இன்பமான ஒரு காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல இந்த தை அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் புதன் மூணில் மறைவதால் மிகப்பெரிய விபரீத ராஜயோகங்கள் கூட துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். சூரியனும் மூணில் மறைந்துள்ளதால் சொந்த சகோதரர்களிடையே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமா உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படலாம். அதனால உறவினர்கள் ரீதியாகவும் சரி, சகோதர ரீதியாகவும் சரி, இந்த மாதிரி விஷயத்துல துலாம் ராசி நேயர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். 2 மற்றும் 7க்கு உடைய செவ்வாய் பகவான் மூணாம் இடத்தில் மறையும் போது உங்களுக்கு பண வரவு இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். இதனால துலாம் ராசி நேயர்கள் இந்த தை அமாவாசைக்கு பிறகு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அதே போல பணத்தை செலவு செய்யும்போது மிகுந்த ஜாக்கிரதையுடன், அதாவது நிதானத்தை கடைபிடிப்பது முக்கியம். உங்களுடைய தேவைக்கேற்ப மற்றும் நீங்கள் செலவு செய்வது உங்களுடைய கடன் பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம். அத்தியாவசியத்துக்கு செலவு செய்து கொண்டு ஆடம்பரத்தை குறைத்துக் கொள்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக மாறலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதிரி விஷயங்களை பின்பற்றி செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். இவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் பணவரவு அதிகரிப்பதற்கான ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். அதாவது துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரவுக்கு ஏற்ற செலவுகள் நிச்சயமா இருக்கலாம். ஒரு சைடு வரவு வந்தாலும் இன்னொரு சைடு செலவாவதற்கான சூழ்நிலையும் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் வரக்கூடிய சூழல் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படலாம். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் ஏற்படும். திருமணம் ஆகவில்லை என்று கவலைப்பட்ட நேயர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமா ஏற்படலாம். புதன் பகவான் 12 9க்கு உடைய இடத்தில் இருக்கிறார். அதாவது 4ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். இதனால அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். நிறைய பணவரவு ஏற்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல வேலை நிரந்தரமாக உங்களுக்கு கிடைக்கலாம். வேலை போய்விடும் என்று அச்சத்தில் இருந்தக்கூடிய நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வேலை நிரந்தரமாக நிச்சயமா உங்களுக்கு மாறலாம். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்படும். எதிரிகளிடம் இருந்து விடுதலை அடையக்கூடிய சூழல் உங்களுக்கு பிறக்கலாம். இதுவரை இருந்து வந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே உங்களுக்கு அகண்டு போகலாம். இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி, பணவரவு உண்டாகலாம். உயர்கல்வி, உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். சிறப்பு சிகிச்சைகளால் குழந்தை பாக்கியம் சில துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்படலாம்.
அதே போல சனி பகவானுக்கு உரிய கருப்பு சட்டைகளை இந்த காலகட்டத்தில் போடுவது தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு எள்ளு சாதத்தை ஏழை எளியோர்களுக்கு மற்றும் காகத்திற்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செய்து பார்க்கலாம். ஸோ இந்த நேரத்தில் துலாம் ராசி நேயர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பகவானை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கலாம். இந்த மாதிரி ராகு கேது பகவானை வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் உங்களை விட்டு விலகலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கடவுள் வழிபாட்டை செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆன்மீக ரீதியாக கடவுள் வழிபாடு நீங்கள் செய்து வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். இதனால் உங்களுடைய மனம் நிச்சயமாக தெளிவடையலாம். ஸோ இந்த நேரத்தில், அதாவது இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இந்த அனைத்து விஷயத்தையும் நீங்கள் பின்பற்றி செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மறக்காமல் துலாம் ராசி நேயர்கள் இந்த விஷயத்திற்கு ஏற்ப நடந்து கொள்ளலாம். அதே போல தை அமாவாசை நாளில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை அன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையான அனைவரும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முக்கியமாக இந்த பரிகாரத்திற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களின் பெயரை வைத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் நிச்சயமாக மேற்கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முன்னோர்களுக்கு ஏற்ற நாள், முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வருடத்தில் 12 மாதங்களிலும் வரக்கூடிய முக்கியமான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையை நாம சொல்லலாம். 12 மாதங்களிலும் முன்னோர் வழிபாடு செய்ய உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. 12 மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று முன்னோர்களை மனதார வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக சொல்லப்படுது. ஸோ இந்த தை அமாவாசை நாளில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படையலாக படைத்துவிட்டு முன்னோர் வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது ஒரு பேப்பரில் உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்களை நிச்சயமாக நீங்கள் எழுதி வைக்கலாம். அதாவது உங்களுடைய 7 தலைமுறையில் இருக்கக்கூடிய முன்னோர்களின் பெயர்களை எழுதி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அதாவது இந்த படையல் முன்னாடி 7 தலைமுறையில் இருக்கக்கூடிய முன்னோர் பெயர்களை வைத்து முன்னோர் பெயர்களை நீங்கள் மனதார் உச்சரித்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி செய்து வரும் பொழுது முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கலாம். அவங்களுடைய அருள் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பரம்பரைக்குமே வந்து சேரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த முன்னோர் வழிபாடு செய்யறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் நம்மளுடைய குடும்பத்தில் சந்தோஷம் நீடிக்கலாம். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அனைத்துமே இதனால் விலகி செல்லலாம். ஸோ அதனால தான் இந்த பரிகாரம் நமக்கு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த பரிகாரம் நாம் செய்யும் பொழுது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையை மிகுந்த பாசிட்டிவாக மாறலாம். ஸோ இதனால் முடிந்த அளவுக்கு அனைவரும் இந்த பரிகாரத்தை மனதார செய்திடுங்க. இந்த பரிகாரம் செய்கிறது அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக அனைவரும் இந்த பரிகாரத்தை இந்த தை அமாவாசை நாளில் செய்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் தை அமாவாசை நாளில் பரிகாரம் எப்படி செய்யணும், என்ன மாதிரி முறையில் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல் இந்த தை அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஏற்படக்கூடிய ஆபத்துகள், ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.